வரிகள், வார்த்தைகள் அனைத்தும் அவனுக்கே அர்ப்பணமாக, சமர்ப்பணமாக நாம் மாற்றுவோம். ஒவ்வொரு வார்த்தையும். ஐயா வாங்க, அப்படி உட்காருங்க, வாங்க ஐயா வாங்க, அப்படி உட்காருங்க, வாங்க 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 உட்காருங்க. இடம் இருக்குதுல்ல, நல்லா ஃப்ரீயாக தாராளமாக இருக்கும், வாங்க. அதனால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் வரிகளும் அவனை நினைந்து அவன் திருவடியிலே கலந்து வருகின்ற வார்த்தைகளாக நமக்குள் ஒலிக்கட்டும். அகத்திலே சென்று முழுமையாக இது தேங்கி கிடக்கட்டும். நமசிவாய். திருச்சிற்றம்பலம். விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே என்னும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே என்னும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க,
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க,
இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுவா.
இந்த சம்சாரம் மனம் கண்டு மனம் அஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுவா.
இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து.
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 விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
ஐயா விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
உனக்கொன்றே உனக்காக என்னையாக்குவேன்.
உனக்கொன்று உனக்காக என்னையாக்குவேன்.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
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 நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
விழி கிடைத்ததே, அபய கரம் கிடைத்ததே.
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 குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே.
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே.
எந்தன் குருநாதன் சரணத்தில் திருவடி கிடைத்ததே.
எந்தன் குருநாதன் சரணத்தில் திருவடி கிடைத்ததே.
மணிவாசகா விழி கிடைத்ததே.
மணிவாசகா உள்விழி கிடைத்ததே.
உன் திருவடியும் கிடைத்ததே.
உன் திருவடியும் கிடைத்ததே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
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 அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா.